தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் காவல் சரகத்திற்குட்பட்ட கிருஷ்ணகிரி தர்மபுரி நெடுஞ்சாலையில் மாட்லாம்பட்டி பிரிவு ரோடு அரசு சட்டக்கல்லூரி வழியாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனே காவல் ஆய்வாளர் பார்த்திபன் தலைமையில் காவல் உதவி ஆய்வாளர் சுந்தரமூர்த்தி மற்றும் போலீசார் அப்பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியே வந்த கார் ஒன்று நிற்காமல் சென்றது. போலீசார் அந்த காரை துரத்தி பிடிக்க முயன்றனர். சிறிது தூரத்தில் காரை நிறுத்திவிட்டு காரில் இருந்தவர்கள் தப்பிச் சென்றதால் அந்த காரை தீவிர சோதனை செய்த போலீசார் காரில் இருந்து 1.5 லட்சம் மதிப்புள்ள சுமார் 220 கிலோ குட்காவையும் அதனை கடத்தி வர பயன்படுத்தப்பட்ட காரையும் கைப்பற்றினர். இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடியவர்களை பிடிக்க போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.